மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் நடந்துடுச்சுன்னா நம்மளை மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் யாருமே கிடையாதுங்க, இல்லையா? மனசுக்கு பிடிச்ச விஷயம் நமக்கு நடந்துடுச்சுன்னா, இப்போது அது மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மனசுக்கு பிடிச்ச விஷயம் நடந்திருக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்பில் நம்ம இப்படி போகலாம் அப்படி போகலான்னு நிறைய யோசிப்போம். ஆனால் ஒவ்வொரு நேரத்துலையும் நமக்கு ஏற்படுற டவுனை பார்த்து நாமளே இனிமேல் யோசிக்கலாமா வேண்டாமான்னு திங்க் பண்ணக்கூடிய இடம் வந்துடும். அப்படிலாம் தன்னை யாரும் பின் தள்ளிக்க வேண்டாம். நிறைய முன்னுக்கு வாங்க. முன்னுக்கு வர வர நிறைய முயற்சிகள் நடக்கும். இதுதான் தனுசு ராசி. நீங்கள் பின்னாடி போயிடாதீங்க, முன்னுக்கு வாங்க. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமியுடைய கடை கண் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால அந்த அம்பாள் உங்கள் ஆசையை அதிகமாக கொடுக்க போறா. நீங்கள் பின்வாங்காமல் முன்னுக்கு வரணும். எதை இழந்தீர்களோ, எது கிடைக்கலையோ, எது உங்களை விட்டு விலகியதோ அத்தனையும் நல்லது, அத்தனையும் நல்லது. நல்லதை மட்டும்தான் ஆண்டவன் உங்கள்கிட்ட கொடுப்பான், கெட்டதை உங்களோட கொடுக்க மாட்டான். ஒன்று கிடைக்கலன்னு வருத்தமே பட வேண்டாம். மற்ற ராசியெல்லாம் கூட வருத்தப்படலாம், தனுசு ராசி வருத்தமே பட வேண்டாம். உங்களை இன்னொருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க வைப்பார். பார்க்க வச்சு அப்புறமா உங்களுடைய பிளானை போட்டு கொடுப்பார். இப்போ அரசியலில் பார்த்தீங்கன்னா தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது இப்போ வாக்குறுதிகள்லாம் முதல்ல என்ன பண்ணுவாங்க, தேர்தல் வாக்குறுதின்னு கொடுத்துருவாங்க. இந்த ஃபஸ்ட்டு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தவங்க ரெண்டாக கடைசியில் வரவங்க கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இவங்களை பீட் பண்ணுற மாதிரி ஒருத்தவங்க கொடுப்பாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டில் வரவங்க ஜெயிப்பாங்களா, ரெண்டாவதுல வரவங்க ஜெயிப்பாங்களான்னா ரெண்டாவது வரவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக போயிடும். ஏன்னா அந்த வாக்குறுதியை பார்த்துட்டு ஏன் இப்படி நம்ம கொடுத்தா என்னன்னு ஒருத்தவங்க திங்க் பண்ணா, அப்போ அந்த ஃபஸ்ட்டில் கொடுக்குறவங்க பெஸ்ட்டான வாக்குறுதியை கொடுத்தா தான் அப்போ ஜெயிக்க முடியும். இந்த தனுசு ராசியும் அப்படி தான். நீங்கள் கொடுக்குறதெல்லாம் பெஸ்ட்டு தான், அதனால் நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. உங்களுக்கு பின்னாடி வரவங்க உங்களை பீட் பண்ணவே முடியாது. ஆனால் நீங்கள் பீட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயத்தில் இருப்பீங்க. அங்கே தான் வேண்டாம். உங்களுக்கான தகுதி, உங்களுக்கான தரம், உங்களுக்கான பதவிகள் கண்டிப்பாக வந்து சேரும் தனுசு ராசிக்கு. அம்பாளுடைய கடைக்கண் பார்வை உண்டு. உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. அவ்வளவுதான் தனுசு ராசியோட பெரிய பலம். முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். அசால்ட்டாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஆண்டவன் அப்படியே அள்ளி கொடுப்பான். அசால்ட்டாக அள்ளி கொடுப்பான் ஆண்டவன். அதில் பாருங்க, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வீடு சனியோடைய வீடு. அப்போ என்னென்னா, எதை எடுத்தாலும் ஸ்லோவாக தான் இருக்கும். எதை எடுத்தாலும் வீட்டில் உள்ளவங்களே ரூல்ஸ் பேசுவாங்க. நீ எல்லாம் இதுக்கு லாய்க்கு இல்லைன்னுவாங்க, செட் ஆகாதுன்னுவாங்க. ரூல்ஸ் நிறைய ரூல்ஸ் பேசுவாங்க. நிறைய ரூல்ஸை நீங்கள் பிரேக் பண்ணணும். முதல்ல வீட்டில் உள்ளவங்கள நம்ப வைக்கணும். வீட்டில் உள்ளவங்களுக்கு முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டணும். அப்புறமா தான் வெளியில் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நிறைய குடும்ப வாழ்க்கையில் வந்து மிஸ்டேக் ஆகும், மைனஸ் ஆகிறது தனுசு ராசிக்கு. கடன் படுறது தனுசு ராசி. காசு கடன் வாங்கக்கூடாதுன்னு ரொம்ப வைராக்கியமாக இருக்கிறவங்க கடனில் போய் விழுந்துருவாங்க. குடும்பத்தில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஃபோஸ் ஃபோ ஃபோக்கஸ் பண்ண விட மாட்டாங்க. உங்களை ஃபோக்கஸ் பண்ண விட மாட்டாங்க. உங்களை போய் பொறாமையாக பார்ப்பாங்க, உங்களை போட்டியாக பார்ப்பாங்க. ஏயா என்னையே ஏயா போட்டியாக பார்க்குறீங்க, இதுக்கே என்னை இப்படி போட்டியாக நினைக்கிறீ ஐயா, அப்படி நீங்கள் நினைக்கணும். அப்படி வந்துடும். அப்போ தனுசு ராசிக்காரவங்களுக்கு ரெண்டாவது வீடு சனியோடைய வீடாக இருக்கிறதுனால சூட்சமத்தில் தான் உங்கள் வாழ்க்கை. சூட்சமம்னா என்ன? உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கூட நீங்கள் சில பொய் தான் பேசணும். நீங்கள் சொல்கிறது, நீங்கள் ஒரு என்ன செய்ய போகிறீங்களோ அதை வெளியில் சொல்லாமல் தான் செய்யணும். சில சட்ட விஷயங்களை கூட நீங்கள் வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு வெளியில் காட்டாமல் தான் நீங்கள் பிளான் பண்ணணும். எதையாவது நம்ம சரி ஒரு ஆர்வ கோளாறுல அண்ணனுக்கு செய்வோம், தம்பிக்கு பண்ணுவோம், தங்கச்சிக்கு பண்ணுவோம், அக்காவுக்கு பண்ணுவோம், மாமனுக்கு பண்ணுவோம், அப்படி ஏதாவது ஒரு இன்டிமேஷனை கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, அந்த காரியம் நடத்த விட மாட்டாங்க. உங்களுக்கு எதிரி உங்கள் குடும்பத்திலே உட்காந்துருப்பான். உங்களுக்கு அஞ்சாவது வீடு செவ்வாயுடைய வீடு. இந்த அஞ்சாவது வீடு செவ்வாயுடைய வீடு அப்படின்னா பூர்வீக லாபம் தனுசுக்கு கிடைக்கும். பூர்வீக ரத்தம் சம்பந்தமான விஷயத்தில் தான் மைனஸ்ஸு, ஆனால் பூர்வீக லாபம் கிடைக்கும். அதாவது சில பேர் வேண்டா வெறுப்புக்கு வேண்டான்ட்டு போவோம், அது நமக்கு கிடைச்சிரும். அதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள ரொம்ப அழகாக வாட்ச் பண்ணுங்கள். குடும்பத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில விஷயத்தை வேண்டான்னு வெறுப்பாங்க, அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திங்க. அதான் உங்களுடைய பெரிய பலம். அதேமாதிரி அஞ்சாவது வீடு வந்து பூர்வீக புண்ணியஸ்தானம், அது மேஷராசியாக இருக்குது. அங்கே சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அந்த அரசாங்க காரியங்கள், பெரிய மனுஷங்களோட தொடர்புகள்லாம் ஏற்படும். அது என்னது அப்படி நினச்சிடாம அவங்களோட பழக ஆரம்பிக்கணும். ஆனால் சனி அஞ்சில் நீசம், அஞ்சாவது வீட்டில் சனி நீசம். அதனால் உங்களை யாராவது பணைய கைதியாக பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. உங்களை பணைய வைப்பாங்க. அதில் கொஞ்சம் அலாட்டாக இருக்கணும், முழிச்சுக்கணும்.
யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் உங்களை இல்லீகல் விஷயத்துக்கு உங்களை யாராவது இப்படி கையை காட்டினாங்கன்னா வேண்டாங்க, நேர்மையாகவே நான் சம்பாரிச்சிடுறேன், ஆனால் உங்களுக்கு விசுவாசமாக நான் இருக்கிறேன், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். விசுவாசத்துக்கு இன்னொரு பேர் தனுசு ராசி. ஆனால் அதே இல்லீகலுக்கு விசுவாசமாக போயிடாதீங்க, அது ஆபத்து. அதேமாதிரி ஏழாவது வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனுடைய வீடு. உங்கள் புத்திசாலித்தனம்தான் யாராலையும் முடியாத இலக்கை அடைய முடியும். ஒரு பத்து மணி நேரம் பண்ணுற காரியத்தை பத்து நிமிஷத்தில் பண்ணுற ஒரு பிளானிங்னா உங்கள்கிட்ட தான் இருக்கும். அஞ்சு மணி நேரம் மெனக்கிற ஒரு விஷயத்தை அஞ்சு நிமிஷத்தில் பண்ணுற ஒரு பிளானிங் உங்கள்கிட்ட தான் இருக்கும். ஆனால் இந்த புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கு இடம் கொடுக்காது. ஆ பார்த்துக்கலாம் அப்படிதான் தள்ளி போட்டுக்கிட்டே போவோம் நேரத்தை. இதை செய்யவே செய்யாதீங்க, தள்ளி போடவே கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. முதல்ல வேலையை முடிச்சு விட்ருங்க. தனி உங்களுடைய சோதனைகள் தனியணும்னா நீங்கள் எதையும் தள்ளி போடக்கூடாது. உங்களுடைய ஒர்க்கை முதல்ல ஃபஸ்ட்டு ஒர்க்கு தான், அப்புறமா தான் மற்றது எல்லாமே உங்களுக்கு. அதேமாதிரி ஒன்பதாவது வீடு உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீடு சிம்மம். இப்போ இப்போ பன்னெண்டு விருச்சகம், பதினொன்று உங்களுக்கு வந்து துலாம், பத்து வந்து கன்னி, ஒம்பது சிம்மம். இப்போ இந்த ஒன்பதாவது வீடு சிம்மமாக இருக்கிறனால உங்கள் கௌரவம் குறையிற மாதிரி எங்கேயாவது இருந்தால் அங்கே இருக்கவே இருக்காது. உங்கள் கௌரவம் குறையிற மாதிரி எங்கேயாவது இருந்தால் அங்கே இருக்கவே இருக்காதிங்க, வேண்டாம். கௌரவம் குறையிற இடத்துல நீங்கள் இருந்தால் அது உங்களுக்கு நன்மை கொடுக்காது. இதை மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சு, ஏன்னா இந்த இடம்தான் உங்களுக்கு மிஸ்டேக். தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களை எங்கே தனிமையாக்குன்னா உங்களை அழ வச்சுடுவாங்க. ஏன்னா ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன். அங்கே வந்து உங்கள் ராசிக்குரியவர் நட்பு பெற்றிருக்கிறார். உங்கள் ராசிக்குரியவர் நட்பு பெற்றிருக்கிறார். அதனால் உங்களுக்கு கௌரவம் குறைஞ்ச உங்களுக்கு அடிமாடாக இருக்கிறது. இல்லை வந்து சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு நான் இப்போ ரொம்ப பணிஞ்சு இருக்கிறேன் சார், வேண்டவே வேண்டாம். உங்கள் திறமைக்கு நீங்கள் எப்படி வேணாலும் முன்னேறலாம், பணிஞ்சு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பத்து பத்து ரூபாய் அதிகமாக சம்பாரித்து கொடுங்க, பத்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு வேலையை முடித்து கொடுங்க. திறமை தான் உங்களுடைய வாழ்க்கை. இதை மட்டும்தான் நீங்கள் வந்து தலையாக தலையான கடமையாக கொண்டு போகணும். அப்போ தான் உங்கள் சோதனைகள்லாம் தனியும். உங்ககிட்ட தான் எல்லோரும் வந்து நிற்கணும், நீங்கள் யாருக்கிட்டையும் போய் நின்றுடக்கூடாது.
இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் சில டிசிப்ளின், சில ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கணும். முதல் விஷயம் என்னென்னா, நான் ரெண்டு விஷயத்தை இந்த இடத்துல தனுசு ராசிக்கு சொல்லுவேன். உங்களை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிங்க. உங்களுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுங்க. எப்போ தூங்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தூங்குங்க. எப்போ ஒருத்தவங்கள்ட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ பேசுங்க. யாராவது உங்களை கட்டாயப்படுத்தி இதை செய்யுன்னு சொன்னால் அதை செய்யாதீங்க. அப்படி பண்ணுறதா இருந்தால் ஒரு தடவை பண்ணலாம், ரெண்டு தடவை பண்ணலாம். ரொம்ப கட்டாயத்துக்குள்ளே போகும்போது நீங்கள் ரொம்ப விரக்திக்கு போயிடுவீங்க. கட்டாயங்கிறதே தனுசுக்கு இருக்கவே கூடாது. அப்போ தான் உங்களுக்கு சோதனைகள் தனியும், உங்களுடைய தனிமை மாறும், உங்களுடைய இனிமை சேரும். இது முதல். ரெண்டாவது, நீங்கள் எப்பயுமே சிவனை வழிபாடு பண்ணுங்க. எந்த நேரமும் சிவனை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் தான் உங்களுடைய பல நல்ல உங்கள் நல்ல விஷயங்களை கொடுப்பார். தனுசு ராசியை சிவபெருமான் சிவ ஆலயத்தை மிதிக்க மிதிக்க உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அது மாதிரி இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவை பார்க்குறவங்க உங்கள் குலதெய்வத்து பேரை இந்த பதிவில் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பதிவை பார்த்துட்டு குலதெய்வத்து பேரை எழுதி கமெண்ட்டில் டைப் பண்ணி அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். நாங்கள் பண்ணுற பிரார்த்தனையினால் உங்களுக்கு சோதனைகள் தனியும், உங்களுடைய தனிமை மாறும், இனிமை சேரும். இப்போ குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி விசுவாசமாக சில இடத்துல இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் சில இல்லை ஏழரையை கூப்பிட்டு வாங்க, ஏழரையை இழுப்பான், உங்களுக்கு ஒரு முதன்மையான இடத்த கொடுக்க மாட்டான், உங்களை ஏதாவது கெட்ட பேரை உண்டு பண்ணுறதுக்கு பாப்பா, அவங்ககிட்டலாம் தலையிடாதீங்க. அரசியல்வாதிகள், அதிகாரிகள், பெரிய மனுஷங்களோட தொடர்பை ஏற்படுத்திக்கிங்க. உங்களுக்கு எது உங்களுடைய புத்திசாலித்தனமே உங்களுடைய பெரிய நண்பனாக முடிவு பண்ணுங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு சோதனைகள்லாம் தணிஞ்சிரும், கடவுளுடைய ஆசீர்வாதமும் ஏற்படும். நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, கௌரவத்திற்காக இருப்பவர்கள், கௌரவம்தான் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறத நல்ல தெளிவாக இருந்தது. அதனால தான் எந்த இடத்துலையும் சில விஷயத்தை தெரியாதுன்னே நீங்கள் சொல்லக்கூடாது. மிகைப்படுத்தியே உங்களை பார்க்கணும். பார்க்கலாமா? செய்யுங்க, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.